உவமையும் உருவகமும் தான் நம் அறிவியலுடைய முதல் தாய்கள் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். தேர்க்கால் வைத்த பசு மண் குரு திரள் போல என்று சொல்லுகிற அந்த சங்க இலக்கிய வரியிலிருந்துதான் கருத்தை உங்களுக்கு நான் உறுதியாக வைக்கவில்லை, உங்கள் சிந்தனைக்கு வைக்கிறேன். இன்றைக்கு அந்த குதிரைகளை காண வேண்டும் என்றாலே நம் கண்களுக்கு கிடைக்காத ஒரு தமிழ்நாடாக இன்றைக்கு இருக்கிறது. வேறு எங்கும் அதிகமாக வாழ்ந்ததில்லை. நமக்கு பக்கத்தில் இருக்கிற பூம்புகார் நெய்தல் வாழ்க்கைக்கு உரியவர்கள் சிறு குடிசைகளில் வாழ்கிறார்கள். சங்க இலக்கியத்தில் அப்படி பொருள் இல்லை. சோழன் கோயில் என்றால் சோழன் வாழ்கிற அரண்மனை என்று சங்க இலக்கியம் சொல்கிறது. இரண்டு சங்க இலக்கிய பாடல்கள் சொல்கின்றன. நாம் எதனை பற்றியும் சிந்திக்கின்ற போது இது எதனால் வந்திருக்கும், இது எப்படி வந்திருக்கும் என்று அந்த சிந்திக்கின்ற கேள்விகள் கேட்கின்ற அந்த தேடல்களில்தான் இந்த பெரும்பாலும் கவிதைகளில் உவமைகள் என்கிறோம், உருவகங்கள் என்கிறோம், எள்ளுப்பூ போன்ற மூக்கு என்கின்றோம். அதை போலத்தான் பறவையை கண்டான் விமானம் படைத்தான் என்று சொல்லுகிற போதும் ஒரு கவிஞனுடைய உவமையிலிருந்துதான் அறிவியலும் சிந்திக்க வைக்கிறது என்ற அந்த உண்மையை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். உவமையும் உருவகமும் தான் நம் அறிவியலுடைய முதல் தாய்கள் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். எனவே இந்த தேர் சக்கரம் தரையிலே உருள்வதற்கு அது உப்பு விற்கின்ற உமணர்களுடைய வண்டிகளாக முதலில் உருண்ட சக்கங்கள் தான் பின்னால் இன்னும் வெகு விரைவில் செல்லுகிற தேர் சக்கரங்களாக மாறின. அதை உருளிகள் என்று சொல்லுகிற சங்க இலக்கியம். வேட்கோச்சிறார் தேர்க்கால் வைத்த பசு மண் குரு திரள் போல என்று சொல்லுகிற அந்த சங்க இலக்கிய வரியிலிருந்துதான் நான் தேர்க்கால்கள், அந்த உருளிகள், அந்த மட்பாண்ட உழைப்பின் அந்த தொழிற்கருவியால் அது தேர் சக்கரமாக, தேர் உருளிகளாக மாறியிருக்க வாய்ப்பிருக்கிறது என்ற கருத்தை உங்களுக்கு நான் உறுதியாக வைக்கவில்லை, உங்கள் சிந்தனைக்கு வைக்கிறேன். அந்த தேர்கள், தமிழ்நாட்டிலே ஓடிய தேர்கள் எதனால் ஓட்டப்பட்டன?
உப்பு வண்டி மாடுகளை கட்டி ஓட்டினார்கள். ஆனால் தேர்கள் 4 குதிரைகள் பூட்டிய தேர்கள் தமிழ்நாட்டில் ஓடி இருக்கின்றன. இன்றைக்கு அந்த குதிரைகளை காண வேண்டும் என்றாலே நம் கண்களுக்கு கிடைக்காத ஒரு தமிழ்நாடாக இன்றைக்கு இருக்கிறது. ஆனால் அது வேறு வகையில் நவீன ஊர்திகள் நிறைந்த தெருக்களாக மாறியிருக்கின்றன. ஆனால் தேர்கள் ஓடிய அந்த நாட்களில் 4 குதிரைகள் பூட்டப்பட்ட, எங்கிருந்து வரவழைக்கப்பட்ட, எதனால் வரவழைக்கப்பட்ட என்கின்ற போது கடலில் அரபு நாடுகளிலிருந்து இங்கே பாய்மர கப்பல் வழியாக இறக்கிய அந்த மிகச்சிறந்த உயர்ந்த, அதை பற்றி அவர்கள் வர்ணிக்கிற போது அதனுடைய வெண்மை நிறத்தையே அவ்வளவு அழகாக வர்ணிக்கிறார்கள். அந்த தேர் எப்படி ஓடிற்று என்று அதுவும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், அப்புறம் பாலை. இதுல எந்த நிலத்தில் தேர்கள் அதிகமாக ஓடின, எந்த நில மக்கள் அதிகமாக தேர்களை பயன்படுத்தினார்கள் என்று பார்க்கின்ற போது மன்னர்களை விடவும் வணிகர்கள், வணிக பிள்ளைகள் இதை காதலுக்காக பயன்படுத்திய அகத்துறை பாடல்களில்தான் இந்த தேர்கள் அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. செல்வ சீமான் வீட்டு பிள்ளைகள் வேறு எங்கும் அதிகமாக வாழ்ந்ததில்லை. நமக்கு பக்கத்தில் இருக்கிற பூம்புகார், அந்த பூம்புகாரில் தான் அன்றன்றைக்கு மீன் பிடித்து வாழ்கிற அந்த நெய்தல் வாழ்க்கைக்கு உரியவர்கள் சிறு குடிசைகளில் வாழ்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கை நண்டுகளுடைய வாழ்க்கை. இன்றைக்கு மீன் பிடித்து வந்து இன்றைக்கு அதை கழிமுகத்திலிருந்து படகில் தாண்டி போய் அதை விற்றுவிட்டு அன்றைய பசியை போக்கிக் கொண்டு மறுபடியும் கட்டுமரம் ஏறி போய் மறுபடியும் மீன் பிடித்து வந்து என்று அன்றாடம் வாழ்க்கையை காய்ச்சுகிற அன்றாடங்காட்சிகளாக அந்த நெய்தல் நில மக்கள் வாழ்ந்தார்கள். அந்த கட்டுமரத்தையே தோணியாக, வத்தலாக, கப்பலாக அந்த தொழில்நுட்பத்தில் வளர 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 அவர்கள் ஊர்களை அல்ல, கடல்களை கடந்து நாடுகளை கடந்து வணிகம் செய்கின்ற அந்த ஒரு வர்க்கத்தில் உயர்ந்தவர்களும் நெய்தல் நில மக்கள்தான், மீனவர்கள்தான் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் நகரத்தார்களாக காரைக்குடி பக்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லோருமே பூம்புகாரில் வாழ்ந்த தமிழர்கள்தான். ஆனால் அவர்கள் அதே சிறு குடிசைகள் நெய்தல் நிலத்தில் இருந்த பக்கத்தில் பூம்புகார் என்ற நகரத்தில் 7 அடுக்கு மாடிகளில் வாழ்ந்தவர்கள் என் நெய்தல் நில தமிழர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள்.
நகர் என்றால் உங்களை கேட்டால் சிட்டி என்பீர்கள், டவுன் என்பீர்கள். ஆனால் என் சங்க இலக்கியத்தில் அகராதிகளில் புரட்டி பாருங்கள், நகர் என்றால் கல்வீடு. கல்வீட்டுக்காரர்கள் என்று சொல்லுவதற்குத்தான் நகர் என்ற வார்த்தை. நகரத்தார் என்ற இனக்குழு எதனால் பெயர் பெற்றது என்றால் அவர்களெல்லாம் கல்வீட்டுக்காரர்கள் என்ற அந்த பெயரில் நகர் என்பது. சோழன் கோயில் என்று கேட்டால் என்ன சொல்வீர்கள்? சோழன் கோயில் இரண்டை சொல்லுங்கள் என்றால் தஞ்சாவூர் பெரிய கோயில் என்பீர்கள், அல்லது கங்கை கொண்ட சோழபுரம் என்பீர்கள். சங்க இலக்கியத்தில் அப்படி பொருள் இல்லை. சோழன் கோயில் என்றால் சோழன் வாழ்கிற அரண்மனை என்று சங்க இலக்கியம் சொல்கிறது. கோயில் மன்னனுடைய இல்லம், அவ்வளவுதான். அப்ப நகர் என்பது அத்தகைய வரலாற்றுக்கு சொந்தக்கார நெய்தல் நிலத்தில்தான் அதிகமாக தேர்கள் ஓடின. தேர்கள் ஓடுவதற்கான பெரும் தெருக்கள் கடலோரத்தில் அலைகள் வந்து உடனுக்குடன் சமன்படுத்தி போகிறதே, அந்த நொய் மணல், அந்த கடற்கரை தான் பெருவழி சாலையாக, அந்த தேர்கள் ஓடுவதற்கான சாலையாக இருந்தன. அதிலே ஆறுகள் குறுக்கே ஓடுமே, அதிலே எப்படி அவர்கள் கடப்பார்கள் என்கிற போது இரண்டு சங்க இலக்கிய பாடல்கள் சொல்கின்றன. ஒரு தேர் அந்த கழிமுகத்தில் தாண்டுவதற்கு பாலங்கள் இல்லை, ஆறில் கலக்கிறது. ஆனால் கடல் 6 மணிக்கு ஒரு முறை வத்தும் பெருகும். அது வத்த தண்ணி வெள்ளத்தண்ணி என்று சொல்லுவார்கள். அத்தகைய வடிந்த நேரத்தில் அந்த குதிரையை, 4 குதிரைகளையும் விரைவாக ஓட்டி அந்த தேர் கடப்பதாக எழுதுகிறான். ஒரு வாழை மீன் அந்த குதிரையின் மீது அடிக்க அது வலி தாங்க முடியாமல் திணறுகிறது. உடனே நிறுத்தி, நீ போய் கொஞ்ச நேரம் ஓய்வெடு தலைவா, நான் இந்த குதிரைகளை மெல்ல ஓட்டி கடந்து வருகிறேன் என்று சொல்லுகிறான். இன்னொரு புலவன் மிக அற்புதமாக சொல்லுகிறான். அந்த குதிரை அந்த கழிமுகத்தில் கடலை கலக்கிற போது அந்த தேர் அதில் அந்த சக்கரம் உருள்கிற போது அந்த அப்படியே தெறிக்கும் அல்லவா, ரெண்டு பக்கமும் தண்ணீர். அப்படியே ஒரு பெரிய ஒரு திரைப்பட இயக்குனனை போல அந்த காட்சியை சொல்லுகிறான். அந்த ரெண்டு பக்கம் அந்த சக்கரத்துல தெறிக்கிற தண்ணி ஒரு அன்னப்பறவை பறக்கிறது போல் என்று எழுதுகிறான். இதை ஒரு ஓவியன் வரைந்தால், ஒரு அன்னத்தோடு ஒரு தேர் சக்கரத்தையும் இணைத்து வரைந்தால் அந்த சங்க புலவனை அவன் சிறப்பு செய்யலாம்.
கழிமுகத்தை தாண்டி தேரோட்டிய குதிரைகள் என்ன திமிரில் வந்திருக்கும், எவ்வளவு அதற்கு உணவு போட்டிருப்பான் என்று நினைக்கிற பொழுது இந்த தேர்கள் என்பவை அதில் சொல்லுகிற சில காட்சிகளை உங்களுக்கு சொல்ல வருகிறேன். புணரி பொருத பூமணல் அடைகரை ஆழி மருங்கின் அளவன் ஓம்பி வலவன் வல்பு ஆய்ந்து ஊற நிலவு விரிந்தன்றால் காணலானே. அதனுடைய விளக்கம் சொல்லுகிறேன், கேளுங்கள். சங்க இலக்கியம் ஒன்றும் அவ்வளவு பெரிய கடினமான வரிகளால் உங்களை திணற வைக்கின்ற இலக்கியம் அல்ல என் அன்பான மாணவர்களே. இப்ப இது என்ன சொல்லுது தெரியுமா? தலைவியை மனைவியை ஒரு ஓராண்டு அளவுக்கு பிரிந்திருக்கிறான். எப்போது வருவான் என்று மனைவி அங்கே காத்திருக்கிறாள். நான் விரைவில் போய் சேர வேண்டும் என்று தலைவன் தவிக்கிறான். பாகன் எவ்வளவு விரைவாக ஓட்டி போய் அவனுடைய மனைவியிடம் சேர்க்க வேண்டுமோ அந்த ஆவலில் அவன் தேரை ஓட்டுகிறான். அன்றைக்கு முழு நிலா நாள். முழு நிலா நாள் என்றால் கடல்காரி கொஞ்சம் மிகுதியாகத்தான் ஆடுவாள். 2 அலை 3 அலை அல்ல, 4 அலை 5 அலையிலிருந்து அவள் பெருகி பெருகி அந்த கரையை தாண்டி கரையை கண்டெடுக்க ஓடி வருவாள். அப்படி ஓடி வருகிற காட்சியில் தான் அந்த நிலா வெளிச்சத்தில் பல்லாயிரக்கணக்கான நண்டுகள் அப்படியே விளையாடி கொண்டிருக்கின்றன. கணவன் மனைவிகளாய், தாய் குழந்தைகளாய் அந்த நண்டுகள் விளையாடி கொண்டிருக்கின்றன. அப்போது தலைவன் சொல்லுகிறான், அவனுக்கு தேவை தன் மனைவியை போய் சீக்கிரம் சேர வேண்டும் என்பது. ஆனால் அவன் ஒரு தமிழ் தலைவன் அல்லவா? 3000 ஆண்டு காலத்துக்கு முன்பு உயிர்களோடு வாழ பிறந்த தமிழன் அல்லவா? அவன் சொல்லுகிறான் அந்த தேர்ப்பாகனிடம், பாகனே, என் மனைவியை நான் நாளை மாலை கூட போய் பார்த்துக் கொள்கிறேன், அதை பற்றி கவலை இல்லை. இது நிலா வெளிச்சம், குழந்தைகளோடு தாய் நண்டுகள் விளையாடி கொண்டிருக்கின்றன. கணவன் மனைவியாக அந்த நண்டுகள் இல்லறம் செய்து கொண்டிருக்கின்றன. இதில் நீ தேர்ச்சக்கரத்தை ஓட்டுகிறாய் அல்லவா? நிலா வெளிச்சத்தில் உன் கண்களை திறந்து அகல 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 திறந்து அப்படியே உற்று பார்த்து ஒரு சிறு நண்டு குழந்தையின் மீது கூட நம் தேர் சக்கரம் நசுக்கி விடாமல் ஓட்டு என்று சொல்லுகிறான் ஐயா.